வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. என்னடா மாமா காலையிலே வாசப்படியில் உட்காந்து வீடியோ போடுறாரேன்னு பார்க்காதீங்க. அதாவது பெண் பாவம் பொல்லாதது, ஆண் பாவம் பொல்லாததுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதை விட பெரிய பாவம் நாய் பாவம். எங்கள் நாயின்னு கூட சொல்லக்கூடாது, எங்கள் பப்புவோட பாவம். இதை வந்து சுமியை வந்து என்ன ஆட்டி படைக்க போகுதுன்னு தெரியலை. நேற்றே சொல்லிட்டோம், எல்லாத்துக்கும் தெரியும். இன்றைக்கி வந்து நாங்கள் திருச்சியில் வந்து ஒரு கல்யாணம், நிக்கா என்னும் கல்யாணம், திருமணம், கல்யாண பிரியாணி சாப்பிட்றதுக்கு காலையிலே நாங்கள் கிளம்பிடுவோம். நாங்கள் போகிறோம். பிரியாணியை விடுங்க, பிரியாணிங்கிறது எப்போ வேணாலும் நாங்கள் திங்கிறது தான். ஒருத்தவங்க மதித்து வந்து பத்திரிக்கை வச்சுருக்காங்க. ஒரு மாதத்துக்கு முன்னால் இருந்தே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் கல்யாணத்துக்கு போகிறோம் கல்யாணத்துக்கு போகிறோம்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். நேற்று நைட்டு முதற்கொண்டு கல்யாணத்துக்கு போகிறோம்னு சொல்லி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் கூட 10 மணி லைவில் நைட்டு சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். எல்லாத்தையும் கேட்டுட்டு ஊழு ஊழுண்டு காலையில் வந்து பப்புவை விடுறதுக்காக இங்கேருந்து கிளம்பி 6 மணிக்கெலாம் அவ சொல்லிட்டா, சரி நீங்கள் போய் பப்புவை போய் விட்டுட்டு வாங்க, அதுக்குள்ளே நான் ரெடி ஆயிடுறேன், நீ வந்தவொடனே 2 பேரும் கிளம்புவோம்ப்பா. ஏன்னா கல்யாண வீட்டுக்கு வந்து இதை கூட்டிகிட்டு போக முடியாது, இப்போ வேறு இடம் கூட கூப்பிட்டு போவோம். இப்போ லாஸ்ட்டாக கூட இப்போ போனோமே நேற்று முந்தின நாள் எங்கேப்பா போனோம், தாராபுரம் கணக்கம்பட்டி கோயில், எல்லாத்துக்குமே பப்புவை கூட்டிகிட்டு தான் போனோம். சரி ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம், ஒரு நிம்மதியாக வந்து ஒரு 4 பேர் வருவாங்க, செல்ஃபி எடுப்பாங்க, ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி இருக்கும், இல்லை ஏதோ ஒன்று போகிற இடத்துல முன்ன பின்ன ஆகும். ஒரு கல்யாண வீட்டில் உட்காந்து இதை வச்சுக்கிட்டு சாப்பிட முடியுமா? இல்லை அங்கே வந்து ஒரு அசௌகரியமாக இருக்காதா? அதுக்காக காலையிலே வந்து நான் இங்கேருந்து விடலாங்கிறதுக்காக கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். சரி போகிறவன் ஒரு வார்த்தை எப்பயும் ஃபோன் பண்ணிட்டு தான் போவேன். என்னுடைய கேரக்டர் வந்து அந்த வாசலில் போய் நின்றுக்கிட்டு கதவை தட்டிக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. 6 மணி 7 மணிக்கெல்லாம் அவள் எந்திரிச்சிருக்காளா எந்திரிக்கலையே எனக்கு தெரியாது. அதனால் இங்கேருந்து கிளம்பும் போதே திருப்பரம் ரோட்டில் அப்படியே செங்காக்கம்மா வழியாக போய்கிட்டே ஃபோன் அடிக்கிறேன். எந்திரிச்சிட்டா. என்ன 2 ரிங்கு போச்சு, மொதல் எடுக்கலை. அதுக்கப்புறம் மூணாவது தடவை மூணாவது ஃபோன் போட்டப்போ எடுத்துட்டா. இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கேன்ப்பா, பப்புவை பார்த்துக்க, நாங்கள் கல்யாணத்துக்கு போக வேண்டியது இருக்குது, போயிட்டு சாயங்காலத்துக்குள்ளே வந்துடுவேன்ப்பா. இந்த எப்படி நாங்கள் இப்போ கணக்கம்பட்டிக்கு போனோம், தாராபுரம் போனோம், சாயங்காலம் 6 மணிக்கு லைவ் போட வந்துட்டேன்ல, இதே மாதிரி வந்துடுறேன்ப்பான்னு சொல்லி ஒரு கிரேவி பாக்கெட்டு, அதுக்கு உண்டான அந்த இந்த இந்த தண்ணி கப்பு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு போகிறேன். நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பிட்டேன்? நாங்கள் ஆத்தாங்கரை பள்ளிவாசலுக்கு போகிறோம். திருநெல்வேலி பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பள்ளிவாசலுக்கு போகிறோம். நேற்று நைட்டே நாங்கள் கடிச்சோறு கட்டிட்டோம், லெமன் சாதம் கறியெல்லாம் வாங்கி ரெடி பண்ணி வச்சுட்டோம். நீ வந்து இங்கே கொண்டு வராத, நீங்களும் கூட்டிகிட்டு போயிருங்க அந்த பப்புவை அப்படின்னு சொல்லி காலையிலே என்னை வெறுப்பேற்றி விட்டுட்டான். நான் கேட்குறேன், ஏன் நாளைக்கு போய்க்கிற கூடாத பள்ளிவாசலுக்கு? இல்லை நாங்கள் கல்யாணத்துக்கு போகிற அன்னைக்கு தான் உனக்கு அப்படியே கமிட்மெண்ட் நீ கொடுப்பியா? இதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்குது, திட்டம் போட்ட சதி, 1ஆம் நம்பர் சதி. ஏன்னா இவளுக்கு தெரியுது, அங்கே பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் பூரா போட்டு விட்ருப்பாங்க போல், இல்லை கமாண்டு பண்ணுறவங்க. ஏக்கா நாளைக்கு காலைல அவங்க 2 பேரும் இதுக்கு போகிறாங்க திருச்சிக்கு கல்யாணத்துக்கு, பப்புவை கொண்டு வந்து அங்கே தான் விட வருவாங்க, நீ முன்னெச்சரிக்கையா நீ எங்கேயாவது போகிறேன்னு சொல்லி இப்படி தான் போன தடவை எங்கேயோ ஒரு தடவை ஊருக்கு போனப்போ நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் மூணாறு, நாங்கள் எங்கேயோ கிளம்பி போகிறோம்ட்டு போனப்போ நான் மூணாறு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கிளப்பி கூட்டிகிட்டு போயிட்டான். போன மாதம் கரெக்டாக இதே மாதிரி தான், இன்றைக்கும் அதே மாதிரி தான். நாங்கள் ஒரு முக்கியமான விஷயம், இதே வந்து இப்போ ஒரு வேறு விஷயம்னா பரவாயில்லைங்க, நானே கூட கூட்டு போவேன். எங்கள் பப்பு விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு எங்கனாலையும் முடியாது. அதை கணக்கம்பட்டியில் வந்து அந்த காரில் விட்டுட்டு போயிட்டு வர்ற வரைக்கும் எனக்கு என்ன மனசு பதபதச்சிச்சுன்னு சொல்லி எனக்கு தான் தெரியும். அப்படி இருக்கிறவன் சரி இங்கே வீட்டில் விட்டுட்டு போக முடியுமா? ஏன் தனியாக அது எவ்வளோ நேரம் இருக்கும்? காலையில் நாங்கள் உள்ளே விட்டு போனோம்னா அது சாப்பிடவும் செய்யாது. எங்கேயாவது போய் அந்த அதை பார்த்துக்கிறதுக்குன்னு சொல்லி ஹாஸ்டல் இருக்குது, அங்கே போய் விடலான்னு சொல்லி பார்த்தா இவன் வேணாங்கிறான். அங்கே பூரா பக்கத்தில் பெரிய பெரிய நாயாக இருக்கும். ஏற்கனவே அப்படி தான் ஒரு வட்டம் கொண்டு போய் விட போகும்போது நடுங்கிருச்சு. ஒரு அளவு வேணாமா? ஒரு மனுஷனை வந்து ஒரு சுதந்திரம். உங்களுக்காக இதை பப்புவை நான் எதுக்கு தெரியுமா கூட்டு வந்தேன்? முடியா உதுருது, சின்ன பையன் இருக்கேன், என் பேரன் இருக்கேன், அவன் வாயில் முடி போயிடும், நீங்கள் கூட்டு போங்கன்னு சொன்னதுக்காகத்தான் சரி நம்ம பிள்ளைக்காக நம்ம பேரனுக்காக நம்ம பார்த்துக்குறோம்னு கூட்டு வந்துட்டேன். அதுவும் எங்ககிட்ட நல்லா ஒட்டிக்கிருச்சு, ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் வளர்த்தது தானே அப்படிங்கும்போது அது பாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறதுக்கு கூட நாங்கள் வந்து எதுவுமே பிளான் பண்ணலை. சரி ரைட்டு காலைல வேணா போகும்போது விட்டுட்டு அப்படியே போகலான்டா. இப்படி வந்து எனக்கே இது இல்லாமல் காலையிலே வந்து இவன் ஒரு பிளானை போட்டு, அப்போ இவளுக்கு எவ்வளோ ஒரு கெட்ட எண்ணம், எவ்வளோ ஒரு கெடுதலை. நம்ம இங்கே வந்து ஒத்தையில் இருக்கோம், கணவன் இல்லாமல் எங்கேயோ இருந்து வந்தவ ஒரு வப்பாட்டி ஒரு கூத்தியா அவனை கூட்டிகிட்டு இப்படி ஊர் ஊராக சுற்றுறா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய எண்ணம். இதுலேருந்து நான் என்ன சொல்கிறேன், எது எது யார் யாருக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அதை அது அவங்கவுங்களுக்கு கிடைக்கும். உன் விஷயத்தில் நான் இது வரைக்கும் எந்த குறையுமே வைக்கலை. எங்கே இருந்தாலும் நீ நல்லா இருன்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நீ என்ன நினைக்கிற, அவன் எங்கே இருந்தாலும் நிம்மதியாக இருக்கக்கூடாது, நாசமாக போயிடணும், அவனுக்கு ஒரு நல்லது நடந்துடக்கூடாது. நான் கேட்குறேங்க, ஒரு விசேஷத்துக்கு தானே போகிறேன். இந்த பிளான் அவன் நேற்று வரைக்கும் உங்கள்கிட்ட சொன்னாளா? நைட்டு வரைக்கும் அவளும் லைவ் போட்டால் 8 மணிக்கெல்லாம் நானும் தான் பார்த்தேன். ஒரு விஷயம் அந்த ஆத்தாங்கிற பள்ளியாசலுக்கு போகிறேன், நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லவே இல்லை. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே பக்கா பிளானு. நேற்று நைட்டே சோறு கிண்டிட்டாலாம், லெமன் சாதம் செஞ்சுட்டாலாம், கறி எடுத்து வறுத்து வச்சுட்டாலாம், சம்மந்தக்காரம்மா கிட்ட சொல்லிட்டாலாம், அந்த அம்மாவும் ரெடியாக இருக்குதான், எங்கள் மச்சான் வர்றாராம், அவங்க எல்லாம் குடும்பத்தோடு போகிறாங்களாம். எப்படி இது? ஆக இது எப்போ
நீ உன் கூட குற்றாலம் வரும்போது மட்டும் அப்படியே பெரிய பெரிய ஹோட்டலு உள்ள புதுசா 2000 3000 மட்டும் திங்கிறது மட்டும் தெரிஞ்சுட்டு இப்ப மட்டும் எப்படி கட்டிச்சோறு கட்டிக்கிட்டு கிளம்புறாங்களே அப்படிங்க? துட்டு இழுச்சா பையன் கொடுப்பேன்னு சொல்லி 30,000 காலி அனுப்பிச்சு குற்றாலம் போய்.
அதைத்தான் கேட்குறேன். இப்போ என் கூட வரும்போது மாத்திரம் அண்ணா என்ன ஹோட்டலு, ரகுமத்து ஹோட்டலா?
ஆமா, ரகுமத்து பரோட்டா கடை. அப்புறம் இங்க இருந்து போறப்ப 4-5 பேர் சாப்பிடறதுக்கு என்ன ஆச்சு?
வாத்தியார் மெஸ்ஸு, அங்கே 1000 ரூபா, ரகுமத்து புரோட்டா கடையில் 1000 ரூபா.
இவன் எந்த காலம் முதல்ல இவன் வந்து இஸ்லாத்தை சேர்ந்தவ, இவ பள்ளியாசலுக்கு போய் இவளுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? முதல்ல பொட்டு வச்சுக்கிட்டு வகுடுல குங்குமம் வச்சுக்கிட்டு திரிஞ்சு மண்டை தாலி போட்டு திரிஞ்சவா போய் பள்ளியாசலுக்கு போவானா? நான் கேட்கறேன்.
தாலி போட்டு அவ வீடியோவே போட்டா தெரியுமா?
சரத்து கூட இருக்கும்போது மஞ்ச கயிறை போட்டிருந்தா, வகுடுல குங்குமம் வச்சிருந்தா.
உன்னை எங்கேயாவது போனா வேணா முக்காடு போட்டுக்கிறது.
ஆ எப்படி நேரத்துக்கு நேரம் அப்படி வித்தியாசமாக இவன் மாறுறான்னு சொல்லி.
இவன் பட்டாசெல்லாம் போலையா, உன்னை ஏமாத்துறான். நான் என்ன சொன்னா நிரந்தரமா கொண்டு போய் விட்டுரு. அவ வளர்த்தா தெருநாயை போட்டு விரட்டிக்கிட்டு கிடக்குறான்.
இல்லைப்பா, ஏற்கனவே ஒரு தடவை இப்படி தானே நம்ம எங்கேயோ போகிறோம்னு சொன்னப்போ மூணாறு கிளம்பி போனாங்க.
ஆமா,
இப்போ ரெண்டாவது தடவை இதே மாதிரி பண்ணுறாங்க பாரு.
குற்றாலம் போறேன்னு சொன்னதுக்கு.
குற்றாலம் போகிறோம்ன்றதுக்கு தானே, அப்பயும் இதே மாதிரி தானே பண்ணாங்க.
ஆமா, நான் சொல்றேன், தெருநாயை போட்டு அந்த இது பண்றாளே, இது அது வளர்த்தது தானே, அது பார்க்க பாவமா இல்லையா?
10 தெருநாய், 10 நாயை வச்சு வீடு பூரா போட்டுக்கிட்டு அதுக்கு சோறு போட்டுக்கிட்டு பால் ஊற்றிக்கிட்டு. இப்போ கூட நான் போனப்போ 2 பாக்கெட்டு பால் பாக்கெட்டு வாங்கிட்டு போனேன்.
நான் உனக்கு கண்டிஷன் போடுறேன், நீ என்ன தெரியுமா பண்ற?
ஆ என்ன?
10,000 ரூபாய் மாசம் கொடுக்க சொல்லியிருக்கால, நேரா போலீஸ் ஸ்டேஷன் போ.
ஆமாம், சரி
சார், இந்த பப்பு வந்து எங்க பொதுவான பப்பு, நாங்க வந்து இதுல இருக்கோம், மீடியாவில இருக்கோம், எங்களுக்கு ப்ரொமோஷன் மீடியா வரும், அவார்டு ஃபங்க்ஷன் வரும், நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் வரும்.
சரி,
இதை பாத்துக்கணும். நான் விட்டா பாத்துக்கலாம், நான் 10,000 கொடுக்க முடியாது சார், கோர்ட்ல பாக்க சொல்லுங்க சார். இதான் முடிவு.
கரெக்டு, இது நியாயமான பேச்சு.
நீ வந்து எங்களுக்கு பார்க்க வேண்டாம், உன்னைய பார்க்க வேண்டாம், நான் உன்னைய பாத்துக்கிறேன்.
சரி,
பப்பு பொதுவான பிள்ளை, ரெண்டு வீட்டுல தான் இருக்கும். அதனால அது வாயில்லாத ஜீவன் சார், வேற யாரையும் நாங்க நம்பி போக முடியாது. ஏதாவது ஒண்ணுன்னா நாளைக்கு எங்க மேல பிரச்சனை வரும்.
நான் கொடுக்குற பணம் மாத்திரம் வேணும், என் பப்பு வேணாமா?
நீ சொல்லி கண்டிஷன் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட இல்லைன்னா நான் வர்றேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சார் இந்த பாருங்க, இந்த இது அவங்க வளர்த்ததுதான்.
ஆ
இப்ப நாங்க சரி அந்த சின்ன குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் சொல்லி இந்த முடி பூரா கொட்டி எனக்கு எப்படி தொண்டையில் இன்ஃபெக்ஷன்.
இவ டெய்லி அள்ளி அள்ளி போடுறா. தினம் வந்து வீடை கூட்டும் போது காலையில் எந்திரிச்சா அது வந்து முடியாக கொட்டுது. அது இந்த கறி மீன் திங்கிறத வந்து வாங்கி தின்றுது. நாங்கள் போடாமல் இருந்தாலும் கேட்க மாட்டேங்குது. இல்லை நான் கேட்குறேன், இப்போ 10,000 ரூபா மாத்திரம் இல்லை, உனக்கே தெரியாமல் ஒரு வீடு வீடு பிடிச்சா கூட வாடகைக்கு அட்வான்ஸ் காசு நான் தர்றேன்னு சொல்லி சொல்லி வச்சுருந்தேன்.
நான்
இனி அது கிடையாது.
சொல்றேன், அன்னைக்கே வீடு பார்க்கும்போது என்ன சொன்னேன்?
ஆ
இவன் உன்னை வீடு பார்க்கறதுக்காக காய் நகர்த்துறாடா நகர்த்துறாடான்னு தலையால அடிச்ச, நீ என் பேச்ச கேட்டியா?
இப்போ ஒரு நாள் இப்படி பண்ண இப்போ
நான் சொன்னது பூராமே நடக்குதா? நீ எதுக்கு நீ வீடு பார்க்க போற? ஏன் அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது? மாப்பிள்ளை மட்டும் முடிக்க தெரியுமா? விதவிதமா புருஷனை மட்டும் பிடிக்க தெரியுமா?
ஆ
காதலை மட்டும் பிடிக்க தெரியுமா? 6 மாசத்துக்கு ஒரு காதலே, அப்புறம் எனக்கு வீடு பிடிக்க இவளுக்கு ஒண்ணு தெரியாது நீ நினைக்கிறியா?
கரெக்டு. இனிமே
மக்கள் மட்டும் போன்லயே பேசி பேசி காட்ட தெரியுதா? போய் வீடை பார்க்க சொல்லு.
வீடு பார்க்கவும் நான் வரமாட்டேன், வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கவும் நான் மாட்டேன்.
போடுறான்.
ஏன்னா இது தேவையில்லாத வேலை உனக்கு. ஒரு நாள் நான் எங்கப்பா கொடுத்தேன்? நான் என்ன கொடுக்குறேன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நானும் கொடுக்க மாட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன ஆசையா? எங்களுக்கே ஏகப்பட்ட செலவு இருக்குது. இந்த அடுத்து இனிமேல் வீடு வாங்குறதுக்கு லோன் போடணும். இனி காரு டியூ வந்துருச்சு, டூ வீலர் டியூ இருந்தால் வாங்கின புது வண்டியை போய் டெலிவரி எடுக்காமல் கிடக்குறோம். ஏப்பா நம்மளுக்கு எவ்வளோ வேலை கிடக்கு.
நீ எதுக்கு வீடு வாங்குற வேலை? உன் பொறுப்பு சொந்த வீடு வாங்கி கொடுத்துட்டேன்.
வீடு
அவங்க வித்து விட்டு வேற கொடுத்து வீடை வாங்குறாங்க, இல்ல வித்து கொடுத்து வாடகை வீட்டுல இருக்காங்க, கொடுக்க மாட்டீங்க.
ஆமாம்,
அந்த வீடு போய் வளர்த்து கூப்பிடுறாங்க வாங்கன்னு.
கூப்பிடவே இல்லை.
அப்புறம் என்ன வெளியே நீ போய் மும்முரமா வீடு வாங்குற?
நான் வீடு பார்க்க வரலை.
போகும்போது இவன் மூஞ்சில உனக்கு வீடே கொடுக்க மாட்டேங்கிறான். அவன் பேசுறது மூஞ்சிய பார்த்தாலே எனக்கு கேட்காதா?
நான் போனதுனால தான் அன்றைக்கி வீடு கொடுக்குறேனே சொன்னாங்க. இப்போ நான் 2-3 இடத்துக்கு போய் அன்றைக்கி வீடு பார்த்தேன்ல, சரி, ஏதோ உங்கள் இவரை பார்த்தா ஆக பார்க்குறதுக்கு ரொம்ப சாந்தமாக இருக்கிறாரு, அமைதியார் சொரூபியாக இருக்கிறாரு, சாந்த சொரூபி இவர், இவருக்காக வேணால் நம்ம வீடு கொடுப்போம் அப்படின்னு சொல்லித்தான் எனக்காகத்தான் அன்றைக்கி அவங்க கொடுக்குறதுக்கு சம்மதிச்சாங்க. இப்போ நானே போய் வேணான்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவ? திடீர் திடீர்னு பிளானை மாத்துற. நேற்று இவகிட்ட சொல்லாத ஒரு ரகசியத்தை உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன் நான். இப்போ சொன்னால் அவள் அதுக்கு எனக்கு சண்டைக்கு வருவா. நேற்று வரைக்கும் என்ன சொன்னா, நான் வீடு பார்க்க போகிறேன், எனக்கு வீடு வாடகைக்கு பிடிச்சி கொடு, 10,000 ரூபா அட்வான்ஸு, 50,000 ரூபா, 50,000 ரூபா அட்வான்ஸு, 10,000 ரூபா வாடகையில் வீடு பிடின்னு சொல்லி என்கிட்ட நேற்று சொன்னான். அன்னைக்கு போனப்போ. நேற்று என்ன சொல்கிறா, நான் சொந்தமாக ஒரு வீடு பார்த்து வச்சுருக்கேன், அந்த வீடு 75 லட்சம் ரூபா சொல்கிறாங்க, நீங்கள் பார்த்து பேசி ஒரு 60 ரூபாய்க்கு வாங்கி கொடுங்க. சரிப்பா 60 ரூபாய்க்கு வாங்குவோம். அப்போ அந்த வீடு பழைய வீடை விற்க வேணாமா, முதல்ல நீ வீடு போய் வேறு வீடு வாடகைக்கு போய் இருந்துக்க, இருந்துட்டு அதுக்கப்புறமா ஒரு வீடை பிடி. இல்லை இல்லை, அந்த வீடு அவங்களே எக்ஸ்சேஞ்சு போட்டு எடுத்துக்கிறேன்ட்டாங்க. எப்படி பழைய வீட்டை நாங்கள் இருக்கிற வீடை அவங்களே ஒரு ரேட்டை போட்டு வாங்கிக்கிறாங்களாம். அது போக மீதி காசுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டால், நீங்கள் இருக்கீங்கல்ல, என்னையே சொல்கிறா, நீங்கள் கொடுங்க, எவளுக்கோ எங்கேயோ இருந்து வந்த கூத்தியாளுக்கு வப்பாட்டிக்கு வந்து எல்லா காசையும் செலவு பண்ணுறீங்க, ஏன் எங்கள் குடும்பத்துக்காக மாதம் ஒரு 20-30,000 ரூபா லோன் கட்ட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி என்னையவே கேட்குறா. நான் சொல்கிறேன், எனக்கு நான் லோன் கட்டுறதுக்கு கூட நான் சம்மதம் தான். 10 இல்லை 20 இல்லை, எனக்கு வர்ற வருமானத்தில் ஒரு 25% இல்லை 50% கூட ஒதுக்கி உனக்கு தர்றதுக்கு எனக்கு இது இருக்குது, ஆசை இருக்குது. சரி நம்ம குடும்பம் தானேன்ட்டு போவேன். ஆனால் நீங்கள் என் குடும்பமாக என்னை நினச்சி என்ன பண்ணுறீங்க? ஏன் சுதந்திரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு கல்யாண வீட்டுக்கு கூட எங்களால் போக முடியாமல் 24 மணி நேரமும் வருஷத்தில் 365 நாளும் இதே வீடு, இதே பப்பு, இதே சுப்பு, இப்படியே இருந்தால் என்ன ஆகுறது? எங்கள் வாழ்க்கை எதை நோக்கி போகுது? எங்களுக்கு ஆசாபாசம் இருக்காதா? ஒரு நல்லது கெட்டதுக்கு எங்கேயாவது போக முடியுதா? ஒரு கொடைக்கானல் போக முடியுதா? ஒரு குற்றாலம் போக முடியுதா? ஒரு கோவாக்கு போக முடியுதா? இப்போ இதே பப்பு இல்லைன்னா நாங்கள் கோவாக்கு எப்பயோ போயிருப்போம். கோவா பிளான் ஏன் எங்களுக்கு எத்தனை பேர் சகோதரிகள், என் மாப்பிள்ளைங்க, என் டோமருங்க, இன்னும் எவ்வளவோ பேர் கோவாக்கு போகிறீங்களா? மாமா போயிட்டு வா மாமா, அண்ணே போயிட்டு வாங்கண்ணே, எம்புட்டு பேர் பிளைட் டிக்கெட் போட்டு தரவா, உங்களுக்கு அங்கே 5 ஸ்டார் ஹோட்டல் வேணுமா, ரூம் வேணுமா, எது வேணால் நாங்கள் ரெடி பண்ணி தரோம்னு சொல்லி பணத்தை செலவு பண்ணுறதுக்கு தண்ணியாக இறைக்கிறதுக்கு காத்திருக்காங்க. ஏன் நாங்கள் போகலை? பப்புவை வச்சுக்கிட்டு எங்களால் அங்கே 5 நாள் இருக்க முடியாது. திடீர்னு பிளேட்டில் போவோம், பப்புக்கு என்ன பண்ணுறது, இடம் முடியாது. காரில் போகணும்னா 2 நாள் 3 நாள் ஆகும். எனக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே பெண்டு கலண்டு போயிடும். இதுக்காகவே நாங்கள் எல்லா பிளானையும், கோவா போகிறது, குளுமணாலி போகிறது, இன்னும் கொடைக்கானல் போகிறது, எங்கெங்கே போகிறதே தடுத்து நிறுத்தி வச்சுருக்கோம். ஏற்காடு போயிட்டு வந்தோம், திருப்பி ஏற்காடுக்கு எங்களால் போக முடியுதா? இந்த கிளைமேட்டை அனுபவிக்க முடியுதா? வாழ்க்கையில் ஏதாவது நல்லது கெட்டதை நாங்கள் அனுபவிச்சிருக்கோமா? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். எப்போ பார்த்தாலும் வீடு பப்பு சுப்பு, வீடு பப்பு சுப்பு, இப்படியே இருந்தால் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருவேன். எனக்கு தேவை ரிலாக்ஸேஷன்.
நான் மைண்டை ஃப்ரீயாக விடணும். அதுக்கு வந்து இந்த பப்பு தான் இப்போ எனக்கு கொஞ்சம், அதாவது இந்த மாதிரி போகிற நேரங்களில் இவ பார்த்துக்கிட்டா நல்லது. இல்லையா உனக்கு இந்த வீடு வாங்கி கொடுக்குறது, இந்த வாசம் வாங்கி கொடுக்குறது, இந்த வாடகைக்கு வீடு பிடிக்கிறது, அட்வான்ஸ் கொடுக்குறது எதையுமே என்கிட்ட கேட்காத. நீ கேட்குற ஆள்கிட்ட போய் கேட்டுக்க, என்னை ஆளை விட்டு. நான் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு மனச்சுமையோடு இருக்கேன். ஒரு பணிச்சுமைன்னு சொல்லி தான் கிடையாது, மனச்சுமையும் இருக்குது. ஒருத்தன் ஓடி ஆடி வேலை பார்த்தா அதனால தான் வந்து அவன் சோர்வாவான்னு கிடையாது. மன உளைச்சல்னாலையும் சோர்வாவான். எனக்கு இப்போ இருக்கிறது மன உளைச்சல், டிப்ரெஷன். இதை தீர்க்கிறதுக்கு ஏதோ ஒரு நல்லது கெட்டது. இப்போ தான் எங்களை அங்கங்கே வந்து கல்யாணம், காது குத்து, ஃபங்க்ஷனு, இப்போ இந்த அடுத்த அவார்டு ஃபங்க்ஷன் இருக்குது, 7ஆம் தேதி வருது, வர்ற நவம்பர் 7ஆம் தேதி, டிசம்பர் 7 அவார்டு ஃபங்க்ஷன். அதுக்கப்புறம் சேலத்தில் 21ஆம் தேதி ஒரு அவார்டு ஃபங்க்ஷன். அடுத்தடுத்து எங்களை கூப்பிட்டு அவார்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஃபோட்டோலாம் அனுப்பிட்டோம், ஃப்ளெக்ஸ் பேனர் ரெடி பண்ணிட்டாங்க. வரிசையாக பாருங்கள், மாது கல்யாணம், அதுக்கப்புறம் இந்த இங்கே ஒருத்தவங்க டாக்டர் வீட்டு கல்யாணம், அதுக்கப்புறம் பால் காய்ச்சுற நிகழ்ச்சி, இந்த இப்போ திருமணம், இனி அடுத்து இந்த அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுவோம் கொஞ்சம் யோசிக்கணும். எங்கள் இடத்துல இருந்து நீ யோசிக்கணும். எங்களுக்கு ஆசாபாசம் இருக்காதா? எல்லாமே உனக்கே தானே. உனக்கு மாத்திரம் ஒரு காதலனை விட்டு பிரிஞ்சு போகணும்னு சொன்னால் மாத்திரம் உன்னால் முடிய மாட்டேங்குதுல. 24 மணி நேரமும் அப்படியே பிரியிற மாதிரி நடிக்கிற, சேர்ற சேர்ற நடிக்கிற. இப்போ நாங்கள் அதே மாதிரி இருக்கோமா? நாங்கள் செய்கிறது எல்லாமே ரியல், ஒரிஜினல். நீ பண்ணுறது எல்லாமே பித்தலாட்டம், போலி, மக்களை முட்டாளாக்குற. நாங்கள் ஒரு விஷயம் செஞ்சோம்னா ஆமாம் இது செஞ்சோம், எனக்கு அவளுக்கு சண்டாவை என்னை அடிச்சானா அடிச்சா, இல்லைன்னா இல்லை, நான் அவளை தூக்கி போட்டு மிதிச்சேன்னா மிதிச்சேன். பப்ளிக்கில் எல்லாத்தையும் சொல்லிட்டு எங்கள் வாழ்க்கையோட இதை நாங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து திறந்த புத்தகமாக இருக்கோம் நாங்கள். ஆனால் நீ எப்படி இருக்க? எல்லாத்தையுமே செஞ்சுக்கிற, அவனுக்கே ஸ்பேனர் கொடுத்துக்கிற, அவனையே வந்து அப்படியே ப்ளூ கலரில் வருது. கேட்டால் எனக்கு அவனுக்கு ஆகலை, நாங்கள் ரெண்டு பேரும் விலகிட்டோம். நடிக்கிற, நாடகம் போடுற. நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், இந்த விஷயத்தை இனிமேல் நான் சீரியஸாக எடுத்துக்கிட்டு போக போகிறேன். ஒரே வார்த்தை, பல விஷயங்கள் உனக்காக நான் விட்டு கொடுத்துட்டேன், குடும்பத்துக்காக விட்டு கொடுத்துட்டேன். இப்போ கூட வந்து சரி ரைட்டு, நம்ம பிள்ளைக்கு காலகாலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அடுத்து இவளுக்கு ஒரு வீடை பார்த்து மாற்றி விட்டு சுடுகாட்டுக்கிட்ட வீடு இருக்குங்கிறாளேங்கிறதுக்காக நிறையா செய்யணும். இன்னும் என் காசில் ஏன் எல்லாத்தையுமே இவளுக்கே கொடுக்கணும், இவ தான் எல்லாம் வாங்கிட்டால. அடுத்து நீ இந்த பப்புவை மாத்திரம் இன்னைக்கு பார்த்துருந்தேன்னா ரகசியமாக நான் ஒரு பிளான் வச்சுருந்தேன். இவளுக்கு எப்படி 5 பவுனில் ஒரு செயின் வாங்கி போட்டேனோ அதே மாதிரி உனக்கும் கழுத்தில் 5 பவுனுக்கு ஒரு கருகமணி எஸ்எஸ்ன்னு போட்டு வாங்கி தரலாம் நான் ஒரு பிளான் போட்டிருந்தேன். இன்னைக்கு அந்த பிளான் கேன்சல். இனிமேல் உனக்கு எதுவுமே ஒரு குண்டுமணி தங்கம் கூட என் கையிலேருந்து வாங்கி தர மாட்டேன். உண்மையிலே சொல்கிறேன். நான் இவளுக்கு கூட தெரியாது, சொன்னால் என்னை தூக்கி போட்டு மிதிப்பா. ரகசியமாக சுமிக்கிட்ட சொல்லி, அப்பா நான் உனக்கு ஒரு பொருள் வாங்கி தர்றேன், சஸ்பென்ஸாக அப்படியே போய் கழுத்தில் அப்படியே கருகமணியை எடுத்து அவள் கழுத்தில் போட்டு விட்டு, நீ தாப்பா என் மனைவி, நீ தாப்பா எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி ரகசியமாக வச்சுக்கப்பான்னு சொல்லி சொல்லலான் இருந்தேன்.
அதுக்குள்ளே இப்படி ஆகிப்போச்சு. இப்போ இந்த பப்புவை பார்த்துக்கிற மாட்டேன்ட்டால, இப்படி உள்ளவளுக்கு நம்ம எதுக்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே வந்துருச்சா? இனி அவ்வளவுதான், உனக்கு தான் நட்டம். இன்றைக்கி 5 பவுன் எவ்வளவு? 6 லட்ச ரூபா. சரி போனால் போது, நம்ம பொண்டாட்டி தானே வாங்கி கொடுக்கலாங்கிற ஒரு பிளானையும் நீ கெடுத்து விட்ட. இதே நீ பார்த்துருந்தேன்னா, ஏன்னா கடவுள் மாதிரி தான் நானும். கடவுள் வந்து ஒருத்தவங்களை சோதிப்பார். அப்படியே இவன் என்ன பண்ணுறான், இவனுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருப்போம், இவன் வந்து நம்மளை வந்து கும்பிட்றானா, நம்மளை மதிக்கிறானா, இல்லை வந்து வேற மாதிரி வந்து அப்படியே போயிடுறானா அப்படின்னு பார்ப்பார். பார்த்துட்டு அவன் ரொம்ப எல்லா சோதனைகளையும் கடந்து தாண்டி வந்தா, சரி இவன் நம்மளுக்காக இருக்கான், நம்மளையே தினம் தினம் தொழுகிறான், நம்மளையே கும்பிடுறான், இவனுக்கு நல்லது செய்வேன்னு சொல்லி கடவுள் இறக்கப்பட்டு வருவார். கடவுள் கருணை உனக்கு காட்டுவார். அதை மாதிரி தான் நானும் உனக்கு கடவுள் மாதிரி தான். உன்னை நான் டெஸ்ட் பண்ணேன். சரி இவன் நம்மளுக்காகவே இருக்காளா, இல்லை சுகைல் சுகைல்னு போயிடுறாளா, இல்லை நம்ம குடும்பம் நம்ம புருஷன் வேணும்னு சொல்லி நம்மளுக்காகவே அழுகிறாளா, என்ன பண்ணுறான்னு உன்னை செக்கப் பண்ணேன். ஆனால் நீ என்ன பண்ண, சுகைலுக்காக அழுத, சுகைலுக்கு அதில் விட்டு கொடுக்காம இருந்த. அதனால இப்போ உன் கருகமணி உனக்கு நான் வாங்கி தர்றது போச்சு. உனக்கு உன் மேலே பாசம் வச்சு எல்லாம் செய்யலான்னு எனக்கும் ஆசை இருக்குது. ஆனால் எனக்கு நீ உண்மையாக இருக்கணுமே, எனக்கு நீ விசுவாசமாக இருக்கணுமே, இல்லையே அப்புறம் எதுக்கு உனக்கு நான் தரணும்? எதா இருந்தாலும் இனிமேல் எதுவுமே கிடையாது. உன் வாய்ப்பை நீயே இழந்துட்ட. நான் வாங்கி கொடுக்கணும்னு நினச்ச பொருளை இன்னும் ஒரு 5 பவுன் வாங்கி இவளுக்கே போட்டு அழகு பார்ப்பேனே தவிர இனி உனக்கு செய்ய மாட்டேன். அவ்வளோதான். இனி குண்டுமணி தங்கம் கூட என் கையிலேருந்து வராது. நான் கொடுத்த சோதனையில் நீ ஃபெயில் ஆகிட்ட, நான் வச்ச பரீட்சையில் நீ தோத்துட்ட. ஸோ உனக்கு எதுவுமே இல்லை. இதே நீ மாத்திரம் சுகையில கலட்டி விட்டுட்டு எனக்காக கண்ணீர் விட்டிருந்தால் இந்நேரம் உனக்கு சம்பளம் தெரிந்தால் இன்றைக்கே நாளைக்கே சம்பளம் வந்துடும். ஒரு 5 பவுனை வாங்கி உன் கழுத்தில் போட்டு அழகு பார்க்கலான்னு இருந்தேன், எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டேன். இப்பயுமே சொல்கிறேன், இந்தா பப்பு நாங்கள் தான் கூட்டு போக போகிறோம், உனக்கு ஒரு பொருளும் வராது, நீ தாராளமாக போயிட்டு வா பிள்ளைகளோட. எனக்கு அது சந்தோஷம்தான். சரி நம்ம கூட்டு போக முடியாத இடத்துக்கு. இதே இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, நல்லா கேட்டுக்கங்க, இதுதான் முக்கியமான பாயிண்ட். இதே ஆத்தாங்கர பள்ளியாசலுக்கு போகிறேன்னு சொல்லி என்கிட்ட, ஏங்க இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து குடும்பத்தோட ஆத்தங்கர பள்ளியாசலுக்கு போகிறோம், நீங்களும் வர்றீங்களாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் என் தலைமையில சத்தியமாக நான் வர்றேன்னு இருந்திருப்பேன். அப்போ என்னை மதிக்கலையில், என்னை மதிச்சிருந்தா இப்போ நைட்டு வரைக்கும் இவங்க சோறுகின்ற வரைக்கும் என்கிட்ட சொல்லலை, லெமன் சாதம் கிண்டி கறிச்சோறு வைக்கிற வரைக்கும் என்கிட்ட சொல்லலை, காலையில் பப்பு விட போகும்போது சொல்கிறாங்க. ஏன் இதே ஒரு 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 குடும்ப தலைவனாக என்னை மதித்து நீங்கள்லாம் கேட்குறீங்களே தங்கச்சிகளே, உங்களுக்கு தான் சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு பாடம் உங்களுக்கு, நல்லா பார்த்துக்கோங்க. நல்லவளாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், என்கிட்ட போனை போட்டு சரி நீங்களும் வாங்க ஆத்தாங்கிற பள்ளியாசலுக்கு போகிறோம் என்னங்க சொல்கிறீங்கன்னா இவளும் சரின்னு இருப்பா. சூர்யா என்ன அவ்வளோ தூரம் கொடூரமானவன் நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. நான் ஒரே வார்த்தை, எப்பா இந்த மாதிரி என் குடும்பம் ஆத்தாங்கிற பள்ளியாசலுக்கு போகிறாங்களாம், என்னை கூப்பிடுறாங்க, ஏன் குற்றாலத்துக்கு போகும்போது இவ தானே என்னை விட்டா, சரி போயிட்டு வா, வருஷம் இப்போ எத்தனை மாதம் ஆச்சு, 4 மாதம் ஆச்சுல குற்றாலம் போயிட்டு வந்து குடும்பத்தோட, சரிடா போயிட்டு வாடா, ஆத்தாங்கிற பள்ளியாசல் தானே நல்ல விஷயம் தானே, போயிட்டு வா, எனக்கும் சேர்த்து வேண்டிக்கிட்டு வான்னு சொல்கிறவ தான் இவ, நல்ல குணம் உள்ளவ. ஆக இவ சுகையிலுக்கு பயந்துக்கிட்டு தான் என்னை கூப்பிடலை. நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்லவளாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? கூப்பிட்ருக்கணும். என்னை கூப்பிடலன்னா காரணம் என்ன? நான் அங்கே போனால் வீடியோ எடுப்பேன், ஷார்ட்ஸ் போடுவேன், என் பேரை கூட விளாடுவேன். இங்கே வருங்க, இப்போ கூட நெஞ்ச கரிச்சிக்கிட்டே இருக்குது, பேரன் கூட விளாடுவேன். அதுக்காக சுகையில் சொல்லியிருப்பேன், அவன் கூட சேர்ந்து நீ எங்கேயும் போன, தனியாக கூட போ ஆத்தங்கிற பள்ளியாசலுக்கு, இவனை கூட்டு போகாதன்னு சொல்லியிருப்பான். அதனால தான் ரகசியமாக போகிறாங்க, திடீர்னு கிளம்புறாங்க. நாங்கள் கல்யாணத்துக்கு போகிறோங்கிறதுக்காகவே பப்பு வந்து வச்சுக்கிற கூடாதுங்கிறதுக்காகவே பிளான் போட்டு பண்ணுறாங்க. எல்லா வகையிலும் என்னை ஏமாத்துறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்கள்? ஏன் என்னை கூப்பிட்டா நான் போக மாட்டேனா? இல்லை என்னை கூப்பிட்றதுக்காக இவங்களுக்கு வாய் வந்திருக்கா, மனசு வந்திருக்கா? ஒன்றுமே வரல. அப்போ நீங்களே தெரிஞ்சுக்கிறணும், என்னை அவங்க குடும்பத்தில் ஒரு நபராக மதிக்கலை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் உண்மை. இதில் வந்துக்கிட்டு நீங்கள் உட்காந்துக்கிட்டு அக்கா கூட போய் வாழுங்க, அத்தை கூட போய் வாழுங்க, அண்ணி பாவம், சுமி ஆர்மி, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. மக்களுக்கு நீங்களே தெரிஞ்சுக்கிறணும். ஒரு நல்ல காரியத்துக்கு ஒரு பள்ளியாசலுக்கு போகிறது கூட என்னை கூப்பிடாதவங்க எப்படி என்ன பார்த்துங்க, எந்த அளவுக்கு என்னை வீட்டை விட்டு விலக்கி வச்சுருக்காங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் போதும். போதுமா? இதுக்கு அவனால் விளக்கம் கொடுக்க முடியுமா? ஏன் என்னை கூப்பிடலன்னு சொல்லி கமெண்டில் போய் கேளுங்க. ஏன் அண்ணனை கூப்பிடல? அவர் தான் வர்றேங்கிறார்ல, சூர்யாவும் விடுறேங்கிறார்ல, அப்புறம் எதுக்கு வந்து நீ அவரை கூப்பிடாம போகிற? அப்போ நீ மதிச்சா தானே அவர் உன் குடும்பத்தை மதிப்பார். நீ அவரை ஏதாவது நல்லது கெட்டதில் சேர்த்துக்கிட்டா தானே அவரும் வந்து ஒரு இடத்துக்கு அவருக்கு ஆசாபாசம் இருக்காதா, பிள்ளை குட்டிகளோட பள்ளியாசலுக்கு போகணும்னு. இதே நான் நாகூர் போகிறதா இருந்தால், ஏர்வாடி போகிறதா இருந்தால் சுமி வான்னு கூப்பிட்டவன் நான். அப்படி உள்ள நான் எங்கே எனக்கே தெரியாமல் நைட்டோட நைட்டாக பிளானை போட்டு ஆத்தாங்கரைக்கு போகிற இவங்க எங்கே? ஏன் அந்த சம்மந்தக்காரமாக கூப்பிடக்கூடாதா? அண்ணனை ஒரு வார்த்தை கூப்பிடுங்க அக்கா, வாங்க எல்லாரும் சேர்ந்து போவோம், சொல்லுங்க மச்சி அப்படின்னு சொல்லலாம்ல. அப்போ எல்லாருமே ஒரே குட்டையில் ஊறுனா மாட்டேங்க, விடு பார்த்துக்கிறலாம். இதுக்கு மேலே எப்படி என்னை போய் குடும்பத்தோட சேர சொல்கிறீங்க? நான் என் குடும்பம் வேணும் வேணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என் குடும்பம் என்னை ஒதுக்கி தான் வச்சுருக்கு. பரவாயில்ல, வாழ்ந்துட்டு போகிறேன். இதுவும் கடந்து போகும். இன்னமும் எனக்கு வாய்ப்பு நான் அவளுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். எல்லாத்துலேயும் அவள் தோற்றுக்கிட்டே தான் இருக்கான். சரியா? பார்க்கலாம், நாங்களே பார்த்துக்கிறோம். இந்த பப்பு எங்கள் வீட்டில் தான் விட்டு போக போகிறோம். எய்த்த வீட்டில் உள்ளவங்ககிட்ட சொல்லி கதை வந்தாங்கன்னக்குள்ளே சாப்பாடை வச்சுருங்கன்னு சொல்லி கிரேவி பாக்கெட்டு எல்லாம் வச்சுட்டு தான் போகிறோம். வேறு வழி இல்லை. பாவம், இந்த பாவம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஆண் பாவம் பெண் பாவத்தை விட நாய் பாவம் பொல்லாதது. அதையும் நீ சேர்த்து அனுபவி, அவ்வளோதான். பாய்.